அடுத்து, ஒருவர் தனது சொத்துக்களை மனைவியின் பேரில் வாங்கி வைத்துவிட்டு மரணித்து விட்டார். அவருக்கு ஒரு மகன், ஆறு மகள்கள் உள்ளனர். மனைவி அந்த மனைவியானவர் பிள்ளைகளுக்கு உரிய பாகத்தை பிரித்து கொடுக்காமல் இருக்கிறார். இதற்கான வாரிசுரிமை சட்டம் என்ன அப்படின்னு சொல்லி எஸ்பி பட்டணத்தில் இருந்து முகமது இம்ரான் என்பவர் கேட்கிறார். அதாவது இவருடைய தகப்பனார், இந்த கேள்வி கேட்டவருடைய தகப்பனார் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், விரிவாக எழுதியிருந்தார். சுருக்கி நான் கேள்வி எழுதியிருக்கிறேன். அவருடைய தகப்பனார் வந்து பல கோடிகளுக்கு சொத்துக்கு அதிபதியாக இருந்தாராம். அந்த எல்லா சொத்துக்களையும் தகப்பனார் வந்து அவருடைய மனைவி பேரில் தான் எழுதி வச்சிருக்காராம். தகப்பனார் பேரில் சொத்து இல்லை. இந்த இந்த கேள்வி கேட்டவருடைய தகப்பனார் இருக்கார, அவர் எந்த சொத்து வாங்கினாலும் அவர் பொண்டாட்டி பேர்லாம் வாங்குவார். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் என்ன செய்கிறார் அவருடைய, ஆனால் ஊர் உலகத்துக்கு எல்லாருக்குமே தெரியும் அது வந்து இவருடைய சொத்து தான் என்று. ஆனால் பேப்பர் பிரகாரம் யாருக்குரியது? மனைவிக்குரியது. எல்லாருக்கும் தெரியும் இவர் தான் சம்பாதிக்கிறாரு, இவர் தான் கடை வச்சிருக்காரு, இவர் தான் வருமானம் வருது, இவர் தான் இந்த சொத்தை மனைவிக்கு வாங்கி கொடுக்குறாரு, மனைவிக்குன்னு எந்த ஒரு சோர்ஸும் இல்லைன்னு உலகத்துக்கெல்லாம் தெரிஞ்சால் கூட அந்த ஆவணம் பத்திரம் மனைவி பேரில் இருக்குது. இப்போ அவர் இறந்த இறந்த உடனே பிள்ளையெல்லாம் போய் என்ன செய்கிறாங்க, அம்மாட்ட சொத்தை பிரித்து தாங்க, எங்களுக்கு பங்கை தாங்கன்னு கேட்குறாங்க. அவர் மூத்தா போயிட்டார். அந்த சொத்து பூரா அம்மா இவங்களுடைய அம்மாவுடைய பொறுப்பில் இருக்கிறது. அம்மாட்ட போய் என்ன செய்கிறாங்க, பாப்பா சொத்தை பிரித்து தாங்கன்னு கேட்குறாங்க. எதனால் கேட்குறாங்கன்னு கேட்டால், அவங்க பாப்பா தானே சொத்தை சம்பாதிச்சாரு அப்படின்னு கேட்குறீங்க. இது வந்து தார்மீக ரீதியாக அது உங்களுக்கு தெரிகிறது. ஆனால் சட்டம் அதை பார்க்காது. சட்டம் இந்த இஸ்லாமிய சட்டமாக இருந்தாலும் சரி, உலக சட்டமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாப்பா சொத்துன்னா உங்கள் வாப்பா பேரில் இருக்கான்னு கேட்பாங்க. உங்கள் வாப்பா பேரில் இல்லையில, அவர் சொத்து விடாமல் மூத்தா போயிட்டார், அவ்வளோதான். உங்கள் அம்மா பேரில் இருந்தால் அம்மா தான் சொத்துக்கு சொந்தக்காரங்க. அவங்க ஹயாத்தோடு இருக்கிற வரைக்கும் அவங்கள்ட்ட நீங்கள் கேட்கவே முடியாது. அவங்க மூத்தா போனால் தான் அவங்களுக்கு வாரிசுன்ற பிள்ளைகளுங்கிற முறையில் உரிமை வருமே தவிர, எங்கள் வாப்பாவுடைய சொத்து தானேன்னு சொல்லுவதெல்லாம் உலகத்துக்கு பேசிக்கிறலாம். தார்மீக ரீதியாக உங்கள் வாப்பாவுடைய சொத்து தான், அவர் தான் சம்பாரிச்சார், அது வேறு விஷயம். சம்பாரித்து மனைவி பேரில் எழுதிட்டார, எழுதிட்டு அவர் சொந்தமாக்கிட்டார, மனைவிக்கு சொந்தம்னு ஆக்கிட்டார். இப்போ மனைவிக்கு சொந்தம்னு ஆக்குனதுக்கு பிறகு பெத்த பிள்ளைகளாக இருந்தால் கூட அம்மாட்ட போய் நீ கேட்க முடியுமா? அம்மாட்ட உதவியாக கேளுங்க, ஏதாவது கொடுங்கம்மா கஷ்டப்படுறேன் வியாபாரத்துக்கு தாங்கன்னு கேளுங்க. அவங்க தான் அந்த சொத்துக்கு உரிமையாளர். அந்த சொத்தை வந்து அவங்க விரும்பினபடி யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஆறு பிள்ளை ஆறு பொம்பளை பிள்ளை இருக்கா, ஆறு பொம்பளை பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு ஆம்பளை பிள்ளைக்கு இல்லைன்னு சொல்லலாம். அல்லது எல்லா சொத்தையும் ஆம்பளை பிள்ளைக்கு தந்துட்டு பொம்பளை பிள்ளைக்கு இல்லைன்னு கூட சொல்லலாம். அல்லது சில விரும்பின பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு சில விரும்புகிற, ஆனால் அவங்க உரிமையாளர். பெற்றவர்கள்னு எந்த மனிதன் அந்த சொத்துக்கு உரிமையாளராக இருக்கிறானோ அவன் தான் அதை பற்றி முடிவெடுப்பானே தவிர, நான் புள்ள, நான் பேரன், நான் அண்ணன், தம்பின்னு எவனும் கிளைம் பண்ண முடியாது இஸ்லாமிய சட்ட பிரகாரம். இஸ்லாமிய சட்ட பிரகாரம் யார் பேரில் சொத்து இருக்கிறதோ அவர் தான் அந்த சொத்து சம்பந்தமாக முடிவு எடுக்க முடியும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது உங்கள் தகப்பனாருடைய சொத்து என்பது நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச உண்மை அடிப்படையில் நீங்கள் பேசுகிறீங்க. அந்த உண்மைகள் வந்து சட்டத்துக்கு அதில் எடுக்கப்படாது, சட்டத்தில் கவனத்தில் கொள்ள மாட்டாங்க. எதை கேட்பாங்க சட்டத்தில்? இந்த சொத்து யார் பேரில் எழுதியிருக்குன்னு கேட்பாங்க. இந்த இருக்கு பத்திரம், மனைவி பேரில் இருக்குது, அவங்க சொத்து பாது, அவர் வாங்கி கொடுத்தாருங்கிறெல்லாம் வராது. வாங்கி கொடுத்தா கூட வாங்கி கொடுத்தா கூட வாங்கி மனைவி கொடுத்துட்டார்ல. அப்போ மனைவியின் பேரில் எப்போ எழுதி எழுதப்பட்டு விட்டதோ அந்த சொத்துக்கு உரிமையாளர் மனைவி தான். அவங்க விரும்புனா தான் உங்களுக்கு தரலாம். அவங்க மரணித்தார்கள்னு சொன்னால் அம்மாவுடைய சொத்துங்கிற வகையில் சட்டப்படி அப்போ உரிமை தன்னால் வரும். அம்மாவுடைய சொத்தில் என்னென்ன மார்க்கப்படி பிரிக்க வேண்டும் இருக்கிறதோ அது வருது. அது அவங்க மூத்தாருக்கு முன்னாடி உசுரோட இருக்கும்போது எல்லாத்தையும் பிரித்து கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா அப்பவும் வராது. அதனால் எங்கள் தகப்பனார் சொத்தை அம்மா பிரித்து தர மாட்டாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அது வந்து நீங்கள் நடைமுறையில் உள்ள உண்மை அடிப்படையில் நீங்கள் பேசுகிறீங்க. உங்கள் வாப்பா சம்பாதிச்சார், அவர் தான் கஷ்டப்பட்டார், அவர் பேர்லாம் எல்லா சொத்தும் வாங்கினார், நம்ம அம்மா பேரில் மனைவி பேரில் அவர் தான் எழுதி கொடுத்தாருன்னு உங்களுக்கு தெரிஞ்ச உண்மை தான். அந்த உண்மைகள், நிதர்சனமான உண்மைகள் வந்து சட்டத்தில் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். இஸ்லாமிய அரசாங்கம் இருந்தாலும் எடுத்துக்கொள்ள மாட்டாது, வேறு காஃபிர் அரசாங்கம் இருந்தாலும் எடுத்துக்கிற மாட்டாங்க. என்ன பார்ப்பாங்க? யாரோ வாங்கி கொடுக்கட்டும். நீங்கள் உதாரணமாக ஒரு ஒரு புருஷங்காரன் அவனுடைய சொத்துக்களை பூரா பொண்டாட்டி பேரில் எழுதி வச்சுவிட்டான். எழுதி வச்சவொன்னே அவன் டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டான். அந்த சொத்தை நீங்கள் கேட்க இயலுமா? நான் தாங்க வாங்கி கொடுத்தேன், நீ வாங்கி கொடுத்துட்டு இல்லைப்பா போ வேலையை பார்த்துட்டு போன்றுவாங்க. நீங்கள் நீங்கள் வாங்குனீங்க பல கோடி சொத்துக்களை எடுத்து மனைவி மேலே பிரியமாக இருக்கும்போது பொண்டாட்டி பேரில் எழுதி வச்சுட்டீங்க. அவள் உங்களுக்கு அவனுக்கு பிரச்சனை வந்து போய் கோர்ட்டில் டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டான். நான் தான் வாங்கி கொடுத்தேன், வாங்கி தான் கொடுத்துட்டு மறையாம பேசுகிற, வாங்கினா கொடுத்து அவள் பேருக்கு எழுதிட்டியல, அவள் அவள் தான் சொத்துக்கு சொந்தக்காரர், நீ தெருவெல்லாம் நிற்கணுன்றாங்க. இதுதான் சட்டம். அதனால் உங்கள் தகப்பனார் ஹயாத்தோடு இருக்கும்போது நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும், வாப்பா இப்படி செய் மனைவி பேரில் எழுதிட்டு போனீங்கன்னா நாங்கள்லாம் தெருவில் நிற்போம், எங்களும் பேரில் கொஞ்சத்தை எழுதி வைங்கன்னு அப்படியாவது நீங்கள் கேட்டிருக்கணும். அப்படி கேட்காம இருக்கும்போது அவர் எல்லாமே அவர் அவருடைய மனைவி பேரில் எழுதி வச்சுட்டு போயிட்டாரே ஆனால் அந்த மனைவி உங்களுக்கு தர மறுத்தார்களே ஆனால் அது எந்த குற்றமுமே வராது, அல்லாட்ட எந்த கொஸ்டினுமே வராது. ஆனால் அவங்க சொத்து. ஆனால் என்னன்னா நம்ம பிள்ளைகள் தானே, அவருடைய சொத்தானே, நமக்கு ஒரு செக்யூரிட்டிக்காக தான் நமக்கு எழுதி தந்தார்னு அவங்களா விரும்பி அவங்களா உணர்ந்து ஒரு தார்மீக அடிப்படையில் தந்தால் அதுக்கு அந்த உரிமை அவங்களுக்கு இருக்கிறது. தர மறுத்தால் அதுக்கு உரிமை இருக்குது. அதனால் நீங்கள் சொந்தம் கொண்டாடுறதுக்கு எந்த கோர்ட்டுக்கு போனாலும் சரி, எந்த ஜமாத்துக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் அதுக்கு வந்து உங்களுக்கு அந்த சொத்து உங்கள் தாயார்கிட்டேருந்து நீங்கள் வாங்குவதற்கு வழி கிடையாது. அதாவது சொத்துக்கு சொந்தக்காரங்க உங்கள் தாயார் தான்.